திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 70இல் சிவபெருமான் பொங்கிரிவிலே ஏந்தி எரிபாய்ந்தாடும் இடத்தை காண வேண்டும் என்ற தன் பேராசையை சொன்ன காரைக்கால் அம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 71இல் மதியையும் சடையையும் ஒருங்கே கண்ட காட்சி நயம்பட உரைக்கும் அழகை நாம் கேட்டு சுவைக்கப் போகிறோம். இப்போது பாடல் 71 கேளுங்கள். இடப்பால வானத்து எழுமதியை நீ ஓர் மடப்பாவை தன்னருகே வைத்தால் இடப்பாகம் கொண்டாள் மலைப்பாவை கூறொன்றும் கண்டிலம் காண் கண்டாயே முக்கண்ணாய் கண். இப்போ காரைக்கால் அம்மையார் இறைவனை உற்று உற்று பார்த்தும் மகிழும் தன்மை உடையவர். அவருக்கு இப்போது ஒரு அற்புதமான கற்பனை தோன்றுகிறது. அவன் திருமுடியிலுள்ள மதியே இவர்தம் கற்பனைக்கு தூண்டுகோல். இறைவனிடமே குழந்தையைப் போல கேட்கிறார். அதோ வானத்திலே எழுகிற அந்த மதியை எடுத்து அம்பிகையின் கூரமைந்த அவள் திருமுடி மேல் வைத்து கொண்டாயானால் இரண்டு சந்திரர்கள் திருமுடியில் தோன்றுமல்லவா? வலப்பாகத்திலே மட்டும் பிறையிருந்தால் அந்த பாகம்தான் இறைவா உன்னுடைய பாகம் என இனம் கண்டு கொள்வோம். இரண்டு இடங்களிலே சந்திரன் இருந்தால் நெடுந்தொலைவிலிருந்து பார்க்கும்போது எது இறைவன் திருமுடி, எது அன்னையின் திருமுடி என கண்டறியாத பிரம்மை ஏற்படுமே என்று சொல்கிறார். இப்போ இந்த வானத்திலே எழக்கூடிய சந்திரனை சொன்னவருக்கு அந்த வானத்தை பெருமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு ஆசை. அதனால் அதுக்கு ஒரு அடைமொழி கொடுக்கிறார், இடப்பால வானத்து என்று. இடப்பால என்றால் மேலே இடம் அகன்ற ஆகாயம், எல்லா இடங்களையும் தன்னுள் அடக்கி வைத்திருப்பது ஆகாயம் அல்லவா? அதனால் அதனை அகலிரு வானம், அகன்ற வானம் என்று சொல்வார்கள். இந்த வானத்திலே சந்திரன் எழுந்து தோன்றினால் எல்லா பொருள்களையும் நாம் தெளிவாக பார்க்க முடியும். இப்போ உதாரணமாக ஒரு அறையிலே பொருத்தமான இடத்திலே அந்த பல்பை நம்ம ஃபிக்ஸ் பண்ணினா தான் அறையில் உள்ள எல்லா பொருள்களும் நமக்கு தெளிவாக தெரியும். இல்லை என்றால் அந்த ஒளி மங்கலாக விழக்கூடிய இடத்தில் உள்ள பொருள் எது என நம்மாலே கண்டறிய முடியாது. இப்போ இந்த இடப்பால வானத்தில் எழுமதியை நீயோர் மடப்பாவை தன்னருகே வைத்தால் என்று அம்மையை, உமை அம்மையை மடப்பாவை என்கிறார். இந்த நயமாக அம்மையை போற்றக்கூடிய அருமையை பாருங்கள். அம்மை இளமை மாறாதவள். பெண்களுக்குரிய அணிகலனாகிய மடம் என்பதை கொளுத்த கொண்டு கொண்டது விடாமை என்பர். அதாவது பிறர் அறிவுறுத்துவன அவற்றை அதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டு தன்னுடைய கருத்தை எளிதில் வெளியிடாத அடக்கம் என்று பொருள். அம்பிகை மடம் என்னும் இந்த குணத்தையும் சித்திரப்பாவை போன்ற வாடா அழகையும் பெற்றவள் என காரைக்கால் அம்மையார் அன்புடன் அழைக்கிறார்.
அம்மையப்பர் கோலத்திலே அவர்களை இனங்கண்டு கொள்ளும் அடையாளம் இந்த மதி. இப்போது அந்த மதியானது இரண்டிடத்திலும் இருந்தால் மலைப்பாவை ஆகிய உமையம்மையின் கூறு எது என தெரியாதே. முக்கண்ணனே, எங்களுக்கு இருப்பதோ ரெண்டு கண்தான். அவை ரெண்டும் ஒரு காட்சியைத்தான் காண முடியும். எங்களுக்கும் உம்மை போல மூன்றாவது கண் இருந்தால் நடுநிலையில் நின்று பார்க்க இயலும். ஆகவே நீ இதை எண்ணி பார்த்தாயா? இல்லையானால் இப்போதாவது எண்ணிப்பார் என்று நயமாகச் சொல்கிறார் காரைக்கால் அம்மையார். உரையாசிரியர்கள் மடப்பாவையை கங்கை அம்மையாக கற்பனையிலே செய்து கொண்டு அழகாக அதற்கு விளக்கம் தருவார்கள். இப்போ காரைக்கால் அம்மையார் கேட்கிறார்களாம், வானத்து மதியை முக்கண்ணனே, நீ இரு பெண்களுள் ஒருவளான மடப்பாவையாகிய கங்கை நங்கைக்கு அருகே முடிமேல் இடப்பாகத்திலே வைத்தால் என்ன ஆகும்? இதை கற்பனையிலே பார்ப்போமா என்று சொல்லிவிட்டு, அப்படி வைத்தால் அது உன் திருமேனியின் இடப்பாகத்திலே குடிகொண்ட உமையம்மையை மறைக்கும் அல்லவா? எங்களைப் போன்ற சாதாரண மனிதனுக்கு அம்மையின் கூரே தெரியாமல் போய்விடும் அல்லவா? இடப்பக்கத்திலுள்ள மதியை கங்கையை தலையில் இருப்பதாலே அவளருகேதான் வைக்க வேண்டி உள்ளது. அது சரிதான். ஆனாலும் இந்த சந்திரன் இடப்பாகத்தில் குடிகொண்டுள்ள மலையரசன் மகளாகிய உமையம்மைக்குத்தான் தொடர்பு இல்லாமல் அவள் மாற்றாளுக்கல்லவா தொடர்புடையதாக உள்ளது. முக்கண்ணனே, உமக்கு ஒரு கண்ணும் இரு தேவியருக்கு ஏனைய இரண்டு கண்ணும் சமமாக வைக்க வேண்டியவரல்லவா நீ? மூன்றாம் கண் நடுவில் இருப்பது அறிவுக்கண். அதனால் நான் சொல்லுவதை எண்ணி தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, சடையையும் மதியையும் ஒருங்கே கண்ட காட்சியை இங்கு நயம்பட கூறி ஐயனை இரு தேவிமாருடன் போற்றிய வகையை இந்த பாடலிலே காணலாம். இடப்பாகத்தில் ஒருத்தி இருக்க தலையிலே மற்றொருத்தியை வைத்தது பிழை என காரைக்கால் அம்மையார் குறிப்பாக சுட்டி காட்டுகிறாராம். இது நிந்தா துதி என்பார்கள். ஐயனை இரு தேவிமாருடன் போற்றிய நயத்தை இப்பாடலிலே கண்டு மகிழலாம். திருச்சிற்றம்பலம்.